இல்லை, இது எல்லாமே ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரியாக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அதிசயமாக ஒன்றும் நடந்துடல. எல்லா காலத்துலேயும் ரூ போட்டு தான் நம்ம ரூவாய் எழுதுவோம். அது ஒன்றும் பெரிய கலாச்சார ரீதியான பெரிய மாற்றமெல்லாம் இல்லை, புரட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஏன் அவங்க இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாங்க? இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ண வேண்டிய, எதிர்வினையாற்ற வேண்டிய காரணம் என்ன? ஒன்றிய அரசு ஏன் இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணுது? எல்லாரும் அவங்கவுங்க ஊரில் எழுதும்போது, அவங்கவுங்க மொழியில் எழுதும்போது அந்தந்த எழுத்து தானே போடுவாங்க. அப்போ இது ரியாக்ட் பண்ணாமல் கூட அவங்க விட்டுருக்கலாம். பட் அவங்க ரியாக்ட் பண்ணி அதை ஊதி பெருசாக்கி காட்டுறாங்கன்னா அப்போ எதை குறிக்குதுன்றது அடியில் நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்ம திமுக கிட்ட ஏதாவது விமர்சனம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இது பண்ணல இது பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது திமுக எப்பவுமே தன்னை விளம்பரப்படுத்துவதற்காக, நான் யார் தெரியுமா, உங்களை வந்து ஆரிய மதத்துக்கிட்டே இருந்து காப்பாற்றுற ஆளு, நான் தான் வந்து ஒன்றியத்துக்கிட்டே உங்களை காப்பாற்றுறேன், அந்த பாசிச பாஜக கிட்டே இருந்து நான் தான் உங்களை காப்பாற்றுறேன், நான் மட்டும் அரணா நிக்கலைன்னா அப்படியே டமால் எல்லாம் கீழே விழுந்துருவோன்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க இல்லையா? நாங்கள் தான் உங்களோட சோல் சேவியர், நாங்கள் இல்லைன்னா அந்த அந்நியர்கள் வந்து விடுவார்கள் இவங்க சொல்றதும், அவங்க அதே மாதிரி பார்த்தீங்களா இவங்கெல்லாம் மாத்துறாங்க, கலாச்சாரத்தில் மாற்றம் கொண்டாடுறாங்க, நாங்கள் ஒன்றிய அரசு வந்து ரூ போட்டால் அவங்க வந்து இந்த வேற ரூ போட்டாங்க அப்படின்னு சொல்றதும், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விதமாக ப்ரொஜெக்ட் பண்ணி பப்ளிக்ல ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்றாங்க. நம்மளாம் ரொம்ப பலகீனமா இருக்கிறோம், இந்த திமுக மட்டும்
இல்ல அது அதாவது அதை ஏற்படுத்துறது மூலமா யாருக்கா ஒருத்தர் லாபம் இருக்கணும்ல.
அவங்க ரெண்டு பேருக்கு லாபம் இருக்கு, யாருக்கு நஷ்டம் இருக்கு?
இல்ல திமுகவுக்கு லாபம் வரணும்னு எப்படி பாஜக நினைக்கும்?
அதுதான் சார் எல்லாரும் சொல்றாங்கல்ல.
அது அது வினோதமா இருக்குல்ல. இப்ப நீங்க கூட போட்டிருந்தீங்க வந்து இது ஒரு நாடகமா இருக்குன்னு. அந்த அந்த லாஜிக் வந்து ரொம்ப வினோதமா இருக்கு.
அது யூஸ்வலாக அப்படிதான் சார் நடக்கும். இப்போ பாகிஸ்தான் இந்தியா வந்து சண்டை போடுதுன்றது நம்ம ஓரளவுக்கு அதை புரிஞ்சுக்கிறோம். பட் இதே மாதிரி முன்ன வந்து ட்ரம்ப்பும் புட்டினும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அமெரிக்காவும் ரஷ்யாவும் எதிரிகள்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பர்சனல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறாங்க, அதுக்காக மற்றவங்களாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அது மாதிரி நம்ம இவங்களும் அவங்களும் எதிரின்னு கட்டமைக்கப்பட்டது, அதை நினச்சிட்டு நம்மளும் உட்காந்துட்டு இருக்கோம். பட்டு நமக்கு தெரியல, டேபிள் அடியில் அவங்க கை கோத்துட்டு பேசிட்டு இருக்காங்களோ என்னவோன்ற எச்சரிக்கை உணர்வு நமக்கு ஏன் இருக்கக்கூடாது? அவங்க வெளியில காட்டுற பாவலாலாம் நம்ம நம்பிதான் ஆகணும்னு என்ன அவசியம்?
நம்பணுன்ற அவசியம் இல்லை. பட் ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா நம்ம அதை பேசலாம்.
ஸோ இப்போ இதில் எந்த லாபமும் இல்லை, பொதுமக்களுக்கு எதுவும் வரப்போகிறதில்ல. இவங்க எழுத்து மாற்றி போடுறதுனால நமக்கு ஒன்றும் மாறிட போகிறதில்ல, வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்க போகுது. பட் இது எவ்வளோ பெருசாக பேசி எல்லா சேனலும் பேசி அவங்க சேனலில் பேசி இவங்க சேனலில் பேசி அது இன்னும் பெரிய அதிசயமான விஷயம் நடந்த மாதிரி அவங்க பேசுறது காரணம் இல்லாமல் பேசல. ஒன்று எதையோ திசை திருப்புறதுக்காக நம்மளை மதிமயக்கிறதுக்காக ஒரு கிமிக்காக பண்ணுறாங்க. இல்லை இன்னொன்று, திமுகவுக்கு வாக்கு விகிதம் அதிகமாக இருந்தால் பிஜேபிக்கு அதில் மறைமுகமாக அதை லாபம் இருக்கும் என்னவோ.
இல்ல எப்படி வரும்னு கேட்கிறேன் நான்.
They are doing a stunt. That is the
இல்ல பாஜக எப்படியாவது இங்க வளரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அதிமுகவோட
sir. ஒரு பெரிய கட்சி வந்து குறிக்கோள்களை நேரடியாக செய்ய மாட்டாங்க சார். செஸ் மூவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குதிரை செஸ் போர்டில் குதிரைன்னு ஒரு காய் இருக்கு, அந்த காய் ஸ்ட்ரெயிட்டாக போகாது, இப்படி போய் அப்படி போய் லெஃப்ட் வலிச்சு ரைட்டு போகும், ரைட் வலிச்சு லெஃப்ட் போகும், மாற்றி மாற்றி போகும்.